தேர்வில் தோல்வியடைந்ததற்காக தற்கொலை முயற்சியில் ஈடுபட்ட மகனை உடனடியாக மருத்துவமனையில் சேர்த்து கஷ்டப்பட்டு காப்பாற்றினார் அப்பா. இன்னமும் அந்த மனவேதனையில் இருந்து மகன் வெளியில் வரவில்லை. அவனை அப்பா எதுவும் சொல்லவில்லை. விவசாயியான அப்பா அவனை அழைத்து கொண்டு வயலுக்கு வந்திருந்தார். பருத்தி வயலின் ஓரமாக இருந்த ஒரு செடியில் பூச்சி அரித்திருந்தது. அதை உன்னிப்பாக ஆராய்ந்தார் அப்பா. வயல் முழுக்க சுற்றி பார்த்தும் வேறு எங்கும் பூச்சி பாதிப்பு இல்லை. மகனும் அதை கவனித்தான். ஏதோ யோசனையில் ஆழ்ந்த அப்பா தன் வேலையாட்களை அழைத்தார். வயல்ல பூச்சி வந்துடுச்சு, வேற வழி இல்ல, மொத்த வயலையும் கொளுத்திடுங்க என்றார். மகனுக்கு கோபம் வந்தது. உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா அப்பா? ஒரே ஒரு செடியில பாதிப்பு வந்ததுக்காக மொத்த வயலையும் கொளுத்துவீங்களா என்றான். கண்கள் கலங்க அப்பாவும் பதில் கேள்வி கேட்டார். அதையே தான் நானும் கேட்கிறேன். ஒரே ஒரு தேர்வு மட்டும்தான் மொத்த வாழ்க்கையா? அதுல ஃபெயில் ஆகிட்டா செத்து போகணுமா? அதுக்கப்புறம் வாழ்க்கையே இல்லையா என்றார். மகன் உண்மை புரிந்து அப்பாவை அணைத்து கொண்டான்.